Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். ரம்பொடையில் கோர விபத்து, பலி எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரிப்பு. முட்டையின் விலை குறித்து வெளியான தகவல். மின்சார கட்டணம் அதிகரிப்பு தொடர்பில் மின்சார சபையின் முக்கிய அறிவிப்பு. அறுநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஆபத்தான பொருட்களுடன் சிக்கிய நான்கு இளைஞர்கள். அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியானது சுற்றறிக்கை. சஜித் ரணில் மோதல், கை நழுவும் கொழும்பு மாநகர சபை. தொடருந்து மோதி ஒருவர் உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் பணியாளர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்கள் ஏல விற்பனை. தொடர்வன விரிவான செய்திகள். ரம்பொட பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஊடகம் ஒன்றுக்கு அறிவித்துள்ளார். படுகாயமடைந்தவர்கள் நுவரெலியா, கம்பளை, நாவலப்பிட்டிய உள்ளிட்ட வைத்தியசாலைகளுக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரம்பொட பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இதன்படி பல பகுதிகளில் முட்டையின் விலை இருபது ரூபாய் முதல் இருபத்தி நான்கு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சிறிது காலத்திற்கு பின்னர் முட்டையின் விலை இந்த அளவுக்கு குறைவடைந்துள்ளதாகவும் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மின்சார கட்டணங்களை உயர்த்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை அடுத்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் சமர்ப்பிக்க உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் கடன் திட்டத்தில் உள்ள இலங்கை மின்சாரத்துக்கான செலவு பிரதிநிதித்துவ விலையை சமர்ப்பிக்கவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளபடி மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் அல்லது அதற்கு மேல் அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளது. அடுத்த கடன் தவணை வெளியிடப்படுவதற்கு முன்பு மின்சார செலவு காண்பிக்கப்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. அறுநூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் நால்வர் சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமீபத்திய கைப்பற்றப்பட்ட அதிகளவான சிகரெட் தொகை இதுவாகும் என சுங்க திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எமிரேட்ஸ் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்த கொழும்பு, வெள்ளப்பட்டிய, தெமட்டகொட, பம்பலப்பட்டிய மற்றும் கொஸ்வத்த பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதுக்குட்பட்ட நான்கு இளைஞர்களே இவ்வாறு சுங்க திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் விமான நிலையத்தை விட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் வெளியேற முயன்ற போது ஒவ்வொருவரின் முயற்சிகளும் முறியடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்களை சோதனையிட்ட போது அவர்களின் இருபது பைகளில் இருந்து குறித்த சிகரெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கைப்பற்றப்பட்ட சிகரெட்டுகளின் மொத்த பெறுமதி அறுநூறு லட்சம் ரூபாய் என தெரிய வருகின்றது.
அரசு ஊழியர்களுக்கு இடர்கால கடன் வழங்குவது தொடர்பாக புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அரச நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் அமைச்சு செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களை அறிவுறுத்தும் வகையில் வெளியிடப்பட்ட இந்த சுற்றறிக்கை மே முதலாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச ஆரம்ப சம்பளம் உயர்த்தப்பட்டதை கருத்தில் கொண்டு அரசு ஊழியர்களுக்கு பேரிடர் கடன் வழங்குவதற்கான உச்சவரம்பு எல்லையை தற்போதுள்ள இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவிலிருந்து நான்கு லட்சம் ரூபாவாக உயர்த்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பிடிவாதம் காரணமாக கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றும் எதிர்க்கட்சிகளின் முயற்சி தோல்வியுறும் கட்டத்தை அடைந்துள்ளது. கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு ஆசனங்களை பெற்று கூடுதல் ஆசனங்களை பெற்ற கட்சியாக தெரிவாகியுள்ளது. எனினும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் வெல்லப்பட்டிருப்பதால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்தால் கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றலாம் எனும் நிலை உள்ளது. இதன் காரணமாக தேசிய மக்கள் சக்திக்கு அடுத்ததாக கூடுதல் உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபை அதிகாரத்தை கைப்பற்ற விரும்பினால் ஆதரவு தர தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்திருந்தது. எனினும் ரணில் விக்ரமசிங்க மீதுள்ள தனிப்பட்ட பகை உயர் உணர்வு காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவை பெற ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச விருப்பமில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாக கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தியை கைப்பற்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற தொடருந்துடன் மோதி பளை பகுதியில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழில் இருந்து காலை ஆறு முப்பது மணியளவில் கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஏழு முப்பது மணியளவில் பளை பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றை மோதி தள்ளியுள்ளது. இதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் தனிப்பட்ட பணியாளர்கள் பயன்படுத்திய சொகுசு வாகனங்கள் ஏல விற்பனையின் ஊடாக இரண்டாம் கட்டத்துக்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதிகளின் ஆலோசகர்கள், பணிப்பாளர்கள், ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த சொகுசு வாகனங்களை இவ்வாறு ஏலத்தில் விற்பனை செய்யப்படவுள்ளது. முன்னதாக இந்த ஏல விற்பனையின் முதலாம் கட்டத்தில் பதினைந்து டிபெண்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்கள் விற்பனை செய்யப்பட்டிருந்தன. இம்முறை இரண்டாம் கட்ட ஏல விற்பனையில் B M W, Ford, Hyundai, Land Rover, Monroe, Land Cruiser உள்ளிட்ட இருபத்தி ஏழு வகையான சொகுசு வாகனங்கள் விற்பனை செய்யப்படவுள்ளன. எதிர்வரும் பதினான்காம் தேதி குறித்த வாகனங்களை யாவத்தையில் உள்ள சலசல வளாகத்தில் காட்சிக்கு வைக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. திரைசேரி உண்டியல்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி முக்கிய அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி ஒரு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினான்காம் தேதி ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனை செய்யப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திரைசேரி உண்டியல்கள் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எழுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் இவ்வாறு ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளன. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எழுபத்தி மூவாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனை செய்யப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதன்படி இந்த அறிவித்தலை திரைசேரி உண்டியல்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி இவ்வாறு வெளியிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.